குடமுழாங்கிற panchamuga வாத்தியத்தை பற்றி பேசணும். இது எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா சோழர்களுடைய காலத்தில் கொண்டு வர்றாங்க. ஏன் இதை கொண்டு வர, இந்த குடமுழால என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா ஐந்து முகமும் ஈசனுடைய ஐந்து முகம்.
ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதை பேஸ் பண்ணி இருக்கிறது தான் அந்த அஞ்சு முகங்களும்.
இந்த ஐந்து முகத்துலேயும் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் மற்ற வாத்தியங்களுக்கு கட்டுறது மாதிரி கிடையாது. மான் தோலால் கட்டுவோம். மான் தோலும் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலங்களில் பார்த்திங்கன்னா ஐந்து வகையான முகங்களுக்கும் ஐந்து வகையான மான் வகைகள்லேருந்து தான் தோல் கட்டுவாங்க. காலப்போக்கில் அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஐந்து வகையான மான்கள் தோல் கிடைக்கிறது இந்த காலத்து சிக்கலாக இருக்கும் பொழுது ஒரு வகை மான் தான் தோலை கட்டுறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு வகையாக இருக்கும். ஈசானத்துக்கு ஒரு இப்போ வயிற்று பகுதி ஒரு தோ முகத்துக்கு கட்டுவோம், முதுகு பகுதி தோலை ஒரு முகத்துக்கு கட்டுவோம், தலைப்பகுதி தோலை ஒரு முகத்துக்கு கட்டுவோம். ஐந்து முகத்துக்கும் அந்த உடல் பாகத்திலேருந்து ஐந்து வகையாக பிரித்து கட்டுவோம். ஏன் மா மான் தோலை வந்து குட குடமுழாக்கு கூட குடமுழா பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பானை வடிவத்தில் இருக்கும். அந்த குண்ட நம்முடைய இடுப்புக்கு கீழே நம்முடைய வடிவமைப்பு எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அது இருக்கும். அதனால தான் அது குண்டலினி மகாசக்தி அதுவும் எழுப்பிடும்.